என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 16. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாமரைக்கு திருமணமானதோ, அவள் பொள்ளாச்சிக்கு சென்றதோ, அங்கிருந்து மூணார் சென்றதோ எதுவும் மாறன் அறியவில்லை. அஞ்சலியை மணந்த பிறகு அவள் மட்டுமே உலகம் என்று வாழ்கிறான். இடையில் எப்போதாவது தாமரை நினைவு வந்தாலும் அதை அப்படியே தூக்கி மூட்டை கட்டி வைத்து விடுவான். அஞ்சலியை மணந்து 2 வருடங்கள் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதற்கு மேல் பொறுமை காக்க அஞ்சலிக்கு மட்டுமல்ல மாறனுக்கும் மனமில்லை. இதற்கிடையில் அஞ்சலி, ஏன் குழந்தை பிறக்கல, உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்கு போல என்று ஒரு மனநோயாளி போல் பேச ஆரம்பித்திருந்தாள். குழந்தை ஒன்றை தூக்கி வைத்து கொஞ்ச மாறனுக்கும் ஆசைதான். அஞ்சலி வீட்டாரும் அவனது அம்மாவும் ஏதாவது டாக்டர் போய் பாருங்க என்று கூற அஞ்சலியை அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு வந்த அந்த நாளை அவனால் மறக்க முடியுமா என்ன? இருவரையும் முழுமையாக பரிசோதித்து முடித்த மருத்துவர் மாறனை மட்டும் முதலில் தனியாக அழைத்து, மிஸ்டர் மாறன், நீங்க கல்யாணமானதும் குழந்தை வேண்டான்னு நினைச்சு உங்க மனைவிக்கு கருக்கலைப்பு ஏதாவது செஞ்சீங்களா? ஐ மீன் டாக்டர் கிட்ட போகாம இந்த மருத்துவம் பாக்குற மூதாட்டிங்க இல்ல ஏதாவது அறகுறை வைத்தியர்கிட்ட போய் ஏதும் கருக்கலைப்பு செஞ்சீங்களா என்று கேட்க அதிர்ந்து போன மாறன், இல்ல டாக்டர், ஏன் இப்படி கேக்குறீங்க என்றான். அப்படி இருக்க வாய்ப்பில்லையே மாறன், உங்க மனைவியுடைய கர்ப்பப்பை சிதஞ்சு போற அளவு அவங்களுக்கு ஏதோ மருந்து கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய கேசுகளை நாங்க பார்த்திருக்கோம். லீகலா ஹாஸ்பிட்டல் போய் கருக்கலைப்பு எல்லாம் பண்ண முடியாது, அது உங்களுக்கு தெரியும்ல. தாய்க்கு ஏதாவது ஆபத்து இல்ல குழந்தைக்கு ஏதாவது குறை இருக்கு அப்படின்னா மட்டும்தான் கருக்கலைப்புக்கு அனுமதி உண்டு. அப்படி இருக்கும்போது இப்ப குழந்தை வேண்டான்னு நினைக்கிறவங்க அதையும் தாண்டி கருத்தரிக்கும் போது இந்த மாதிரி அறகுறை வைத்தியர்கள் கிட்ட இல்ல மருத்துவ சிங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்களே அவங்க கிட்ட எல்லாம் போய் கருக்கலைப்பு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா காலத்துக்கு குழந்தைய பெத்துக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க மனைவி விஷயத்துல கூட இப்படி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. நீங்க பொறுமையா அவங்க கிட்ட பேசி பாருங்க. உங்க 2 பேரையும் பரிசோதனை பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க மனைவிக்கு தான் குழந்தை பெத்துக்கிற வாய்ப்பே இல்ல. நீங்க உங்க மனைவிய உள்ள கூட்டிட்டு வாங்க. உங்க 2 பேரையும் ஒன்னா உட்கார வச்சு தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் விஷயத்த சொல்றேன். சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்திருந்த மாறன், இல்ல டாக்டர், 2 பேருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிடுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன். அவனை வியப்போடு பார்த்த மருத்துவர், மிஸ்டர் மாறன், இந்த விஷயத்தை மறைக்க கூடாது, அது தப்பு.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களால என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாதுதான் டாக்டர். ஆனாலும் அதிகபட்சம் ஒரு குழந்தைய தத்தெடுக்க எங்களால முடியும் இல்லையா? என்னுடைய மனைவியுடைய தங்கச்சிக்கு ஒரே பிரசவத்துல 3 குழந்தைங்க. அந்த குழந்தைங்களை பாத்துக்க அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. எப்படியாவது என் மனைவி கிட்ட பேசி அந்த குழந்தைங்கள ஒண்ணு தத்தெடுக்க வச்சுட்டா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி விழுந்துடும் இல்லையா? அதுக்கு உங்க மனைவி ஒத்துப்பாங்களா மாறன்? உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதால நீங்க ஒரு குழந்தைய தத்தெடுக்க தயாராகலாம். உண்மை என்னன்னு தெரியாத உங்க மனைவியை அதுக்கு தயாராக எந்த வாய்ப்பும் இல்ல. எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய குழந்தை தங்களை அப்பா அம்மானு கூப்பிடணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்க அவங்களுக்கு உண்மைகள் தெரியாத வரைக்கும் அவங்க கண்டிப்பா அவங்க தங்கச்சி குழந்தையே ஆனா கூட தத்தெடுக்க ஒத்துக்க போறதில்ல. அதனால நீங்க உங்க மனைவியை கூட்டிட்டு வாங்க, நான் அவங்க பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். இல்ல டாக்டர், உங்களுக்கு அஞ்சலிய பத்தி தெரியாது. இப்பவே நான் அவளை நேசிக்கலன்னு குறை சொல்லிட்டு இருக்கா. இப்படி ஒரு சூழல்ல அவளுக்கு தான் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி அவ தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு அவ மேல பாசமே இல்லைன்னு கண்டிப்பா சொல்லுவா. குடும்பத்துல நிம்மதி இல்லாம போயிடும் டாக்டர். ஆனா மாறன், எந்த ஒரு டாக்டரும் இப்படி ஒரு பொய்ய சொல்ல மாட்டாங்க. சொல்லவும் கூடாது, நானும் சொல்ல மாட்டேன். அது தப்பு. அது உங்க மனைவிக்கு செய்யற துரோகம். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க அடுத்த கட்ட முயற்சியை எடுப்பாங்க இல்லையா? டாக்டர், நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா ஒரு உயிரை காப்பாத்த ஒரு பொய் சொல்லலாமே. புரியல. குழந்தை இல்லாதது அவ மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு டாக்டர். அவ இப்பவே பாதி பைத்தியம் மாதிரி தான் பேசுறா. அவளுக்கு தான் குறைன்னு தெரிஞ்சா அவ எது தப்பான முடிவுக்கு போயிடுவாளோன்னு என் மனசுக்குள்ள ஒரு பயம். அது மட்டும் இல்ல, கருக்கலைப்புனாலதான் கர்ப்பப்பை சிதைஞ்சு போயிருக்குன்னு நீங்க சொன்னா அவ மனநிலை இன்னும் மோசமாயிடாதா? எனக்கு நினைவிருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ மாதவிடாய் பிரச்சனைன்னு சொல்லி எங்க ஊர்ல இருக்கிற மூதாட்டி கிட்ட அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அது சரியாகல. தொடர்ந்து ஒரு வைத்தியர்கிட்டையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. நீங்க இப்ப சொன்ன அந்த பிரச்சனை அதனால கூட ஏற்பட்டிருக்கலாம். யோசனையோடு மாறனை பார்த்த மருத்துவர், கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க மனைவி உங்களுக்கு தெரியுமா? தெரியும் டாக்டர், என்னுடைய மாமா பொண்ணுதான். உங்க கல்யாணம் காதல் கல்யாணமா? அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதாவது தப்புதண்டா? நோ டாக்டர், என்னோடது ஒன் சைடு லவ். நான் மட்டும்தான் அஞ்சலியை காதலிச்சேன். ஓகே, நீங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது நானும் உங்களுக்கு உதவி பண்றதுல தப்பில்லைன்னு தோணுது. உங்க மனைவியுடைய மனநிலை என்னன்னு என்னை விட நல்லா உங்களுக்கு தானே தெரியும். நான் வேணும்னா இப்போதைக்கு ஏதாவது சொல்லி அனுப்பிடுறேன். ஆனா நேரங்காலம் பார்த்து நீங்க அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடுங்க. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. நான் ஏன் சொல்றேன்னா அதனால எனக்கு கூட பிரச்சனை வரலாம். உங்களுக்கு தெரியாம அவங்க வேற ஏதாவது டாக்டரை போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க நினைச்சா அவரு உண்மையை சொல்லிடுவாரு. அது என்ன பாதிக்கும்? என் தொழிலை பாதிக்கும். இல்ல டாக்டர், எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் என்று கூறி மருத்துவரை ஒப்புக்கொள்ள வைத்து இருவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல வைத்து விட்டான். அஞ்சலியும் அதுதான் பார்த்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு எனக்கு தெரியுமே என்று உறுதியோடு கூற மாறனும் எதையும் கூறாமல் இதோ இன்றளவும் அந்த உண்மையை மறைத்து வைத்திருக்கிறான். ஆனால் அவனையும் அவனது பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் அஞ்சலி அவன் மனதை நோகடித்துக் கொண்டிருந்தாலும் இப்போது அவனிடம் பாசமாக நடந்து கொள்கிறாள். இந்த நிலையில் இதோ தாமரை அவனது வீட்டிற்கே குடி வந்திருக்கிறாள். இதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. இவளுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குன்னு தானே ஆபீஸ்ல பேசிக்கிட்டாங்க. ஆனா குழந்தை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. இப்படியாக மாறன் மனம் சிந்தித்து குழம்பிக் கொண்டிருக்க மாறன் தாமரை இருவரையும் எப்படி இணைத்து மற்றவர் மனதில் தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்குவது என்று யோசித்துக் கொண்டிருந்தது அஞ்சலி மனம். தாமரையோ மாறன் அஞ்சலி வாழ்க்கையில் தன்னால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று உறுதியாக இருக்கிறாள். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வேற ஒரு நல்ல வீட்டை பார்த்துட்டு இங்க இருந்து போயிடணும். அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வேலையை தேடிக்கணும். வேலை எங்க கிடைக்குதோ அங்க ஒரு வீடு பார்த்து கிளம்பி போயிட வேண்டியதுதான். மறுநாள் காலை மாறன் அலுவலகம் புறப்படும் போது தாமரையின் வீட்டிலிருந்து எந்த ஒரு சத்தமோ சமையல் வாசனையோ வரவில்லை. அஞ்சலி, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு மாறன் வாசலுக்கு வந்தான். தன் காரை எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டுவிட அந்த சத்தம் கேட்ட பிறகுதான் அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் தாமரை. அஞ்சலி அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு ஹாலில் அமர்ந்திருக்கிறாள். மெல்லிய திரை வழியாக அஞ்சலி ஹாலில் அமர்ந்திருப்பதை கண்ட தாமரை, குட் மார்னிங் அஞ்சலி என்றாள். மாறன் இல்லை என்று அவளுக்கு தெரியும் அல்லவா? அவனது கார் அல்லவா இப்போது புறப்பட்டு சென்றது. அந்த தைரியத்தில் தான் இவ்வளவு சத்தமாக குட் மார்னிங் என்று கூறுகிறாள். திரை வழியே தாமரை எதிரே நிற்பதை கண்ட அஞ்சலி, குட் மார்னிங் தாமரை, என்ன இவ்வளவு லேட்டா எந்திரிச்சு வர? நீ வேலைக்கு போகலையா என்று கேட்டாள். வேலையா என்று இழுத்தவள், முன்னாடி ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தேன், அந்த வேலை பிடிக்காம விட்டுட்டேன். இப்போ வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கியா? அப்படின்னா இப்ப வேலை இல்லையா? அப்ப எப்படி நீங்க ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கெல்லாம்? வேலை கிடைக்காம எங்க போக போகுது? இப்ப அக்கௌண்ட்ல கொஞ்சம் காசு இருக்கு, அதை வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். அந்த காசு முடியறதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சிடும்னு நான் நம்புறேன். ஓகே அஞ்சலி, நான் வேலை தேடி இறங்கணும். முதல்ல ஒரு டீ போட்டு குடிக்கிறேன் என்று கூறியவள் சமையல் அறைக்கு சென்று டீ போட்டு எடுத்து வந்து ஹாலில் அமர்ந்தாள். என்ன தாமரை, அம்மா இன்னும் எந்திரிக்கலையா? இல்ல, நேத்தைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா இருந்ததுல்ல, அதனால அம்மா அசந்து தூங்குறாங்க. போன் பண்ண, இல்லடி நான் தூங்குறேன், நீ ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே தாமரை, நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவல்ல? வீட்டுல நானும் பங்கஜா ஆண்டியும் மட்டும் தானே இருப்போம். இந்த ஸ்கிரீன் இங்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவர் வரும்போது மட்டும் ஸ்கிரீனை போட்டுக்கலாம்.
என்று கூறிய அஞ்சலி அந்த திரையை இருபுறமாக அகற்றி வைத்தாள். ஆமா தாமரை, முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்த ஆபீஸ்ல இருந்து ஏன் நின்னுட்ட? அந்த வேலை பிடிக்கல, அதனால நின்னுட்டேன். நான் வேணும்னு அவர்கிட்ட சொல்லி அவருடைய ஆபீஸ்ல ஏதாவது வேலை போட்டு கொடுக்க சொல்லவா? வேலை போட்டு கொடுக்க சொல்றதா? அது என்ன உங்க கணவருடைய சொந்த ஆபீஸா? சொந்த ஆபீஸ் இல்ல, ஆனா மேனேஜர் போஸ்ட்ல இருக்காரு. அவர் நினைச்சா உங்களுக்கு அங்க வேலை போட்டு கொடுக்க முடியும். அதெல்லாம் வேண்டாம் அஞ்சலி, என் சொந்த முயற்சியிலேயே நான் வேலை தேடிக்கிறேன். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது வேகமாக வீட்டிற்குள் வந்தான் மாறன். அவனை கண்டு அஞ்சலியும் தாமரையும் திகைத்து நின்றனர். திரை விலகி இருப்பதை கண்ட மாறனும் திகைத்து நின்றான். அவன் விழிகள் அவனையும் அறியாமல் தாமரையை தேடி ஓடியது. அவளை தழுவி திரும்பிய விழிகள் அஞ்சலி மீது நிலைத்தது. அஞ்சலி, யார் இந்த ஸ்கிரீனை இப்படி போட்டது? நான் தான் மாறன். நீங்க போயிட்டீங்க, தாமரையும் கிளம்பிடுவா, நானும் பங்கஜா ஆண்டியும் மட்டும்தான் இங்க இருப்போம். அம்மா, கார் சத்தம் கேட்கலையே. கார் தானே வெளியே நிக்குது. லேப் எடுக்க மறந்துட்டேன். வேகமாக அறைக்குள் சென்றவன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு மீண்டும் வெளியே சென்றான். ஒரு நிமிஷம் மாறன், உரக்க அழைத்தாள் அஞ்சலி. திரும்பி பார்த்த மாறன் என்ன என்று கேட்டான். உங்க ஆபீஸ்ல ஏதாவது வேலை இருக்கா? வேலையா? யாருக்கு? தாமரைக்கு தான் மாறன். அவ வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்காளாம். இவங்க தான் என்கிட்ட வேலை ஏதாவது இருக்கான்னு கேட்க சொன்னாங்களா? இல்ல, நான் தான் கேக்குறேன். எங்க ஆபீஸ்ல எந்த வேலையும் இல்ல. இருந்தாலும் அந்த வேலை இவங்களுக்கு பிடிக்காது. அதனால வேற வேலை பார்க்கட்டும். வேற ஏதாவது சொல்லணுமா? இல்ல. சரி, நான் கிளம்புறேன். மாறன் சென்று விட, பரவாயில்ல அஞ்சலி, நான் வேற வேலை பாத்துக்கிறேன். எனக்கு டைம் ஆகுது, நான் குளிச்சுட்டு ரெடி ஆகுறேன். தாமரை எழுந்து அவளது அறைக்கு சென்றாள். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.